வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ரெண்டாம் இடமான கடகராசிக்குள்ளர் அதிசாரமாக போன குரு நவம்பர் 12ஆம் தேதி ரிவர்ஸில் எடுக்கிறாரு. மார்ச் மாதம் வரைக்கும் 2026 வரைக்கும் இப்படி தான் இருக்க போகிறார் அப்படின்னு தெரிகிறது. அப்படி ரிவர்ஸில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால மனதிலே சில குழப்பங்களும் நம்ம சரியாக பண்ணினோமான்ற எண்ண ஓட்டங்களும் நிறைய இருக்கும். பணத்தடை கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானமான மீனராசியை பார்க்க போகிறார். அங்கே வக்கரகதியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஏற்று நவம்பர் 29ஆம் தேதி அவரை பார்க்கிறதுனாலே தொழிலிலே சில மாற்றங்கள் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சின்ன சின்ன செலவுகளும் உண்டு. முக்கியமாக வெளிநாட்டு தொடர்புகள் இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கொள்வது நல்லது. உங்கள் ராசியினுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற இடத்தையும் பார்க்க போகிறார். குருவின் பார்வை இருப்பதனாலே controlled expenses will be there. அதனால் அது கொஞ்சம் கண்ட்ரோல் பார்த்துக்கோங்க. ஆறாம் இடமான ரிணரோக சத்ரு இடத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசியையும் பார்க்க போகிறார். அப்படி பார்க்கறதுனாலே கொடுத்த காசு திரும்பி வரப்போகுது. உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களோட சாதகமாக அமைவதற்கும் எதிரிகள் உங்களை விட்டு பயந்து ஓடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே இந்த குருவின் வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையும் செய்யும் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.